அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் dr Sagul Ramanuja Mugunthan. சில குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிற்றுல தொப்புள் இருக்கிற இடத்துல வந்து இது அந்த படத்தில் இருக்கிற மாதிரி வீக்கம் இருக்கும். ஒரு 1-2 மாசத்துல வந்து இது தெரிய ஆரம்பிக்கும். குழந்தை வந்து அழுவும் போது, ரொம்ப முக்கி மோஷன் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீக்கம் வந்து பெருசாகும். தூங்கும்போது பார்த்தீங்கன்னா அது ஃப்ளாட் ஆகிடும். இது என்ன, இதுக்கு வந்து என்னென்னலாம் பண்ணணும், என்ன வந்து பண்ணக்கூடாது, இதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைங்களுக்கு தொப்புள் வீக்கமாக இருக்கிறத வந்து umbilical hernia அப்படின்னு சொல்லுவோம். ஹெர்னியா அப்படின்னா வந்து குடல் இறக்கம். ஸோ இந்த umbilical hernia அப்படின்றது வந்து குழந்தையோட வயிற்றுல இருக்கிற அந்த தொப்புள் வழியாக குழந்தையோட அந்த குடல் வந்து வெளியில இறங்கி வர்றதா வந்து umbilical hernia, அதாவது குடல் இறக்கம் அப்படின்னு சொல்றது. இதுக்கு என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எதனால இது வருதுன்றதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஒரு குழந்தை பிறந்த உடனே தொப்புள் கொடியை ஃபர்ஸ்ட் கட் பண்ணுவோம். ஒரு 1-2 வாரத்துல அந்த தொப்புள் கொடி வந்து காஞ்சி விழுந்துரும். விழுந்ததுக்கு அப்புறமா அந்த தொப்புள் பகுதி வந்து க்ளோஸ் ஆகிடும். இதுதான் பெரும்பாலான குழந்தைங்களுக்கு ஏற்படும். இப்போ இதுல வந்து உள்ளார என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த தொப்புள் கொடி இருக்கிற இடம் வந்து அம்பிளிக்கல் ரிங் அப்படின்னு சொல்லுவோம். அதை சுற்றி வந்து தசைகள் இருக்கும். நம்மளோட வயிற்றோட முன்பகுதியில் இருக்கிற தசைகள். அம்பிளிக்கல் கார்டு கட் பண்ணிட்டு அந்த தொப்புள் கொடி கீழே விழுந்ததுக்கு அப்புறமா அந்த சுற்றி இருக்கிற தசைகள் வந்து வளர்ந்து அந்த ரிங்கை வந்து க்ளோஸ் பண்ணிடும். ஸோ குழந்தைக்கு வந்து அந்த தொப்புள் வந்து நார்மலாக இருக்கும். சில குழந்தைங்களுக்கு பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா குறை மாசத்துல பிறக்கிற குழந்தைங்களுக்கு, வெயிட் கம்மியாக இருக்கிற குழந்தைங்களுக்குலாம் வந்து அந்த தசைகள் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கும். ஸோ வந்து அந்த ரிங்கு வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ஆகாது. ஸோ ஃபுல் க்ளோஸ் ஆகலை அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டை வழியாக உள்ளே இருக்கிற குடல் வந்து வெளியில் வரும். ஸோ இதுதான் வந்து அங்கே நடக்குது. சப்போஸ் வந்து குழந்தைங்களுக்கு தைராய்டு பிரச்சனை இருக்குது, இல்லைன்னா வந்து டவுன் சிண்ட்ரோம் மாதிரி ஏதாச்சும் மரபணு குறைபாடு இருந்தாலும் இந்த வயிற்றுல இருக்கிற அந்த தசைகள் வந்து வீக்காக இருக்கும். அப்போ அது க்ளோஸ் ஆகாது. ஸோ அந்த கேப் வழியாக உள்ளே இருக்கிற குடல் வந்து வெளியில் வரும். ஸோ இதை தான் வந்து umbilical hernia வர்றதுக்கான காரணம். ஸோ உங்கள் குழந்தைக்கு வந்து இப்போ தொப்புள் பகுதியில் அந்த வீக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து என்னென்ன விஷயங்கள் வீட்டில் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம், பயப்படாதீங்க, பேனிக் ஆகாதீங்க. இது வந்து பெரும்பாலான குழந்தைங்களுக்கு அவங்க குழந்தை வளர வளர மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும்போது அந்த ரிங்கு ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். அந்த வெளியில் வர அந்த குடல் இறக்கம் வந்து சரியாக போயிடும். ஸோ இது வந்து 95% குழந்தைங்களுக்கு தானாகவே க்ளோஸ் ஆகிடும். இதுக்காக நீங்கள் வந்து எதுவுமே பண்ண தேவையில்லை. நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ஒரு நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 2ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது குழந்தையோட 2 வயசு வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணலாம். அதே சமயம் அந்த தொப்புள் கொடி, அதாவது தொப்புளில் இருக்கிற அந்த வீக்கம் இருக்கு இல்லையா, அந்த குடல் வெளியில் வர அந்த ஹோல், அந்த ஓட்டை வந்து 2 சென்டிமீட்டருக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா 99% வந்து அது தானாகவே க்ளோஸ் ஆகிடும். வயிற்றோட முன்பகுதியில் இருக்கிற தசைகள் வந்து வளர்ந்து அது வலுதாகும் போது அந்த ரிங்கு க்ளோஸ் ஆகிடும், அது உள்ளே போயிடும். ஸோ நீங்கள் பெருசாக எந்த ட்ரீட்மெண்ட்டுமே பண்ண தேவையில்ல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த umbilical herniaவுக்கு வந்து காயின் வச்சு நிறைய பேர் கட்டுவாங்க, ஸ்ட்ராப்பிங் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து அறிவியல் பூர்வமாக எதுவுமே நிரூபிக்கப்படலை. இது நீங்கள் அப்ளை பண்ணுறதுனால அந்த ஹெர்னியா சரியாயிடும் அப்படின்றதுக்கான எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நிறைய குழந்தைங்களுக்கு வந்து அது மாதிரி வந்து ஸ்ட்ராப்பிங் பண்ணும்போது அந்த தசைகள் வந்து வளரக்கூடிய அந்த சான்ஸ் வந்து அது கம்மி பண்ணுது. ஸோ அதனால சீக்கிரம் க்ளோஸ் ஆகாமல் அந்த க்ளோஸ் ஆகிறது லேட் ஆகுதுன்னு சில ஆராய்ச்சி முடிவுகளும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து அந்த ஸ்ட்ராப்பிங் வந்து நீங்கள் பண்ண வேண்டாம். அது பண்ணுறதுனால பெருசாக எந்த யூஸும் கிடையாது. 2 சென்டிமீட்டருக்கு கம்மியாக இருக்குன்னா உங்கள் குழந்தைக்கு 2 வயசு ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், எப்போ உடனே வந்து டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகணும் அப்படின்றது. இந்த umbilical herniaன்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோல், அந்த ஓட்டை டிஃபெக்ட் வழியாக உள்ளே இருக்கிற குடல் வந்து வெளியில் வரும். குழந்தை வந்து அழுவும் போது ரொம்ப வந்து முக்கும் போதெல்லாம் வந்து அந்த குடல் வந்து நிறைய வெளியில் வரும். ஸோ வீக்கம் வந்து பெருசாக தெரியும். அழுகை நிறுத்தினதுக்கு அப்புறம் தூங்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது தானாக உள்ளே போயிடும். இன்கேஸ் வெளியில் வந்த குடல் உள்ளே போகலை, இப்போ வெளியில் வந்த குடல் வந்து சுற்றிக்கிச்சு, ட்விஸ்ட் ஆயிடுச்சுன்னா அது திருப்பி உள்ளே போகாது. ஸோ அது வந்து வெளியிலே அப்படியே தான் இருக்கும். நீங்கள் தொடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கும். நார்மலாக தொடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா காத்திருக்கிற மாதிரி புசு புசுன்னு இருக்கும். சப்போஸ் வந்து அந்த ஸ்ட்ராங்குலேஷன், அதாவது ட்விஸ்ட் ஆயிடுச்சுன்னா அந்த வீக்கத்தை நீங்கள் தொடும்போது ரொம்ப கட்டியாக இருக்கும், உள்ளே போகாது. குழந்தை அழுதுகிட்டே இருப்பாங்க. அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும். இது மாதிரி ஏதாச்சும் அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா குழந்தைய உடனே பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும். தேவைப்பட்டால் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு எமர்ஜென்சி அது. இது வந்து ஸ்ட்ராங்குலேட்டட் umbilical hernia அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒரு அறிகுறியை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வரலை அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு தாராளமாக 2 வயசு வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சப்போஸ் வந்து உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் பீடியாட்ரிக் சர்ஜன் வந்து அவைலபிளாக இருப்பாங்க. அவங்கள வந்து கன்சல்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து மேபி நம்ம பேசிக்காக அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் வேணால் பண்ணி பார்க்கலாம், அந்த ஹோல் சைஸ் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. சப்போஸ் 1 சென்டிமீட்டர் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்ல, எதுவுமே பண்ண வேணாம். அதுவாகவே குழந்தை வந்து வளர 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 சின்னதாயிட்டு அதுவே சரியாக போயிடும். ஸோ இதுதான் வந்து umbilical hernia பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்காச்சும் வந்து இந்த umbilical hernia ப்ராப்ளம் இருக்குன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.